அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புதிய மாதத்தினுடைய தொடக்க நாளில் இருக்கோம். இன்றைக்கு நமக்கு ஷபானுடைய முதல் பிறை பிறக்கவிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல எல்லோருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஏன்னா ஷபானுடைய மாதம் என்பது சாதாரணமான மாதம் கிடையாது, பரக்கத்தான மாதம். அது மட்டும் இல்லை, இந்த மாசத்துல ஒரு சின்ன அமல் செய்தாலுமே ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு எழுதக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. இன்னும் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கு. எனவே உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அமல்களின் பக்கம் நீங்க விரைந்து ஓடுங்க. இந்த ஷாபானுடைய புனித மாதத்தை கொண்டு அல்லாஹ்விடத்துல நீங்க கையேந்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களோட கஷ்ட நஷ்டங்களை லேசாக்குவான். இன்னும் உங்களுடைய நடக்காத உறுதி செய்யப்பட்ட பலரும் சொன்ன அந்த விஷயத்தை கூட அல்லாஹ் தஆலா நடத்தி தருவான். இன்றைக்கு நமது வாழ்க்கையில மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரக்கத்தான ரஹ்மத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போறோம். இன்றைய தினம் பெரிய அமல்கள் எங்களால் செய்ய முடியல, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கோம் அல்லது வெளியில் இருக்கோம், எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை இப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது முறை நீங்கள் திக்கரை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. இந்த புதிய பிறை வளர்வது போல அல்லாஹ் தஆலா நமது வாழ்விலும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் இன்னும் நாம் விரும்பக்கூடிய நல்ல விஷயங்களையும் வளர்த்தி கொண்டு போவான். இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஷபானுடைய மாதம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஹதீஸை நம்ம பார்த்துருவோம். ஒரு சஹாபியவங்க ரசுல்லா கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஷபானை போன்று வேறு எந்த மாசத்துலையும் நீங்கள் நோன்பு நோக்கிறத நான் பார்க்கலையே அப்படின்னு கேட்கும்போது நபி அவங்க சொல்கிறாங்க, மனிதர்கள் ரஜப் ரமலான் ஆகிய இரு மாதங்களுக்கு மத்தியிலுள்ள ஒரு மாதம் விஷயத்தில் பாராமுகமாக இருக்கின்றார்கள். அது எப்படிப்பட்ட மாதம் என்றால் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ்வின் பால் வணக்க வழிபாடுகள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாகும். எனது வணக்க வழிபாடுகள் நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் உயர்த்தப்பட வேண்டும் என விரும்புகிறேன் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு தெரியறது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் பால் நம்மளோட அமல்களும் நம்மளுடைய துஆக்களும், நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட அதை கொண்டு போய் சேர்க்கறதுல வேகமான ஒரு மாசமாக இருக்குது. அதனால இந்த நாள்ல இருந்து நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவு அதிகமான அமல் செய்யுங்க, நோன்பு அதிகமாக வைங்க, இன்னும் திருக்குரானை அதிகமாக ஓதுங்க, நல்ல முறையில் நீங்கள் நிறைய தஸ்பீகளை செய்யுங்க, இன்னும் ஐவேளை தொழுங்க, இன்னும் கூடுதலான நஃபிலான வணக்கங்களையும் நீங்கள் சேர்த்து செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த ஷாபானுடைய மாதம் அப்படின்னா இந்த ஷாபானுக்குள்ள என்ன இருக்குது, அல்லாஹ் என்ன ரஹ்மத்தை வச்சிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஷபான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, முதல்ல ஷீன், அதுல மேன்மையா அல்லாஹ் வச்சிருக்கான். ஐன், அதுல உயர்வை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஃபே, அதுல நற்செயல்களை வச்சிருக்கிறான். இன்னும் அலீஃப், அதுல பற்றுதலை வச்சிருக்கிறான். இன்னும் நூன் என்பதுல ஒளியை வச்சிருக்கிறான், நூறை வச்சிருக்கிறான். இந்த அஞ்சு விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம்தான் இந்த ஷபானுடைய மாசம். இந்த அஞ்சு விஷயங்களை அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு இந்த மாசத்துல பரக்கத்தா வழங்குறான். அது மட்டுமல்ல, இந்த மாசத்துல நன்மைகளின் கதவுகள் திறக்கப்பட்டு அருள் வளங்கள் பொழிய துவங்கி விடுகின்றன. தவறுகள் அழிக்கப்படுவதோடு பாவங்களுக்கு பரிகாரமும் நிறைவேற்றப்படுகின்றன. சுபஹானல்லாஹ், இந்த மாசத்துல நம்மளோட பாவங்கள் எல்லாமே நமக்கு அழிக்கப்படுது. அதோட நம்மளுக்கு அல்லாஹ் தஆலாவின் புறத்திலிருந்து அருட்கொடைகளும் உதவிகளும் வர துவங்குது. எனவே இந்த மாசத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்தணும். இந்த மாசத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு, நிறைய அமல்கள் இருக்கு. அதை ஒவ்வொன்றாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் பிறைய பார்த்த உடனே இந்த பரக்கத்தான திக்ரை மட்டும் நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வெறும் தொண்ணூற்றி ஒன்பது முறை நீங்கள் ஓதுங்க. நீங்கள் ஓதி கொண்டிருக்கும் போதே உங்களோட கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் ஓதி முடித்த உடனே உங்களோட மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் வரும். ஏன்னா இந்த திக்ரை நம்ம ஓதிட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக மாறும். இன்னும் பலர் கூறியிருப்பாங்க, இது உங்களுக்கு நடக்காது, இது உங்களுக்கு கிடைக்காது, அதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க கையேந்துங்க. இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு, இன்னும் இந்த திக்ரின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில அதிசயங்களை ஏற்படுத்துவான். மேஜிக் மிராக்கள் நடக்கும். இது எனக்கு நடந்துச்சு அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அப்படிப்பட்ட காரியத்தை அல்லாஹ் நடத்திட்டான் அப்படின்னு நீங்க ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய ஒரு திக்ரா இருக்கும். ரொம்ப ரொம்ப இலகுவான திக்ரு தான். வெறும் தொண்ணூற்றி ஒன்பது முறை சொல்லுங்க. அது என்ன திக்ர் அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹஸ்பி அல்லாஹ், சர்வ உலக இரட்சகனான அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும், இன்னும் அல்லாஹுவே எனக்கு போதுமானவன். சுபஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அல்லாஹுவை புகழ்றதுக்கு இதை விட சிறந்த வார்த்தையை தேட முடியாது. ஏன்னா மிகச்சிறந்த வார்த்தை இது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிறது. அதனால தான் நமக்கு திருக்குரான்ல முதல் ஆயத்தா அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான், பொக்கிஷமா கொடுத்துருக்கிறான், நம்ம எல்லோருக்கும் அருட்கொடையா கொடுத்துருக்கிறான். ஏன்னா நன்றி சொல்ல தொடங்கிட்டோம் அப்படின்னாலே அல்லாஹ் நமது வாழ்க்கையில எல்லாத்தையுமே சிறப்பா வச்சிருப்பான். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு அல்லாஹ் நூறு ஆயிரம் விஷயங்களை அதிகமாக்கி கொடுக்கிறேன்னு வாக்குறுதி கொடுக்கிறான். எனவே இந்த முதல் நாள்ல ஷபானுடைய பிறை முதல் நாள்ல இந்த திக்ரை, நன்றி செலுத்தக்கூடிய இந்த திக்ரை ஓதிடுங்க. அது மட்டுமல்ல, ஹஸ்பி அல்லாஹ் அப்படின்னு நமக்கு நாமளே நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தையை ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். ஓதி கொண்டிருக்கும் போதே உங்களோட கஷ்டங்கள், உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் அல்லாஹ் முடிச்சு வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி முடிச்ச உடனே உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்துல போடும்போது அவங்க சொன்ன வார்த்தை இது, ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் இருக்கிறான்னு. அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மிக மோசமான நெருக்கடியான நேரத்துல இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா சிலந்திகளை கொண்டு வலை பின்னி அவங்கள காப்பாத்துவான். ஏன்னா அவங்க ஒரு குகைக்குள்ள போய் எதிரிகளிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு மாட்டிக்குவாங்க. அப்ப அவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது. அப்போ நமது ரசூல்லா இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன்னு சொல்லுவாங்க நம்பிக்கையோட. உடனே அல்லாஹ் தாலா சிலந்திகளை கொண்டு வலை பின்ன வச்சான். அப்ப அந்த எதிரிகளுடைய கண்ணுக்கு என்ன தெரியும்? இந்த இடத்துல மனுஷங்க இருக்க முடியாது, போயிருக்கவே முடியாது, இது ரொம்ப பாழடைந்த ஒரு இடமா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு தருணத்துல நம்பிக்கையா நாமும் இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் அல்லாஹ் லேசாக்குவான். இந்த வார்த்தை பல நபிமார்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுத்திருக்கு. இன்னும் நம்மள எத்தனையோ பேர் இதை ஓதி பலனடைஞ்சிருக்கோம். எனவே நம்பிக்கையா நீங்க நெஞ்சின் மீது கை வச்சு சொல்லுங்க, ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன்னு சொல்லுங்க. உங்களோட கஷ்டத்தை அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவான், உங்களோட தேவைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவான். எனவே இன்றைக்கு இந்த எளிமையான திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்க எந்த நிலையில இருந்தாலும் தொண்ணூற்றி ஒன்பது முறை தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு கேளுங்க, இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு கேளுங்க, உங்களோட வாழ்க்கையில இனி என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீங்க கேளுங்க. கண்டிப்பா அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்க எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். முடிஞ்ச அளவு இந்த பதிவை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரியான சிறந்த நாட்கள்ல உங்களோட துஆவுல எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதுல என்னையும் ஸ்பெஷலா சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நானும் உங்கள் அனைவருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்முடைய தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் இந்த மாதிரியான சிறந்த நாட்கள்ல ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்தது. எனவே இந்த கிதாப் நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க ஓதி பாருங்க. இன்னும் இந்த கிதாபை வாங்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிகச்சிறந்த நாட்களில் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்தது தான் நம்மளோட கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப். மேலும் குரானே எனக்கு ஓத தெரியாது, அரபி எங்களுக்கு தெரியாது, தமிழில் முப்பது ஜூஸ் குரானும் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வரக்கூடிய ரமலானில் நம்ம எல்லோருமே சேர்ந்து குரானை முடிக்கக்கூடியவங்களா நம்ம இருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.